Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு குறைந்திருக்கிறது அப்படின்றாங்க. எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தோரு பைசா அப்படின்னு குறைந்திருக்குது. இந்த அளவுக்கு குறைந்திருக்கும் போதும் பிரதமர் வந்து இந்த பட்ஜெட்டில் பேசும்போது வரவேற்று அவர் டெல்லி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறாரு. நேரு காலத்தில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதித்தா நான்கில் ஒரு பங்கு வரியாக கட்டணும், இருபத்தஞ்சி பர்சன்ட் கட்டிடணும். இந்திரா காந்தி காலத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாதித்தால் பத்து லட்ச ரூபா டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் மோடியோட தன்னுடைய கவர்மெண்ட்டில் பன்னிரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சால் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அளவுக்கு டேக்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இந்த அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற ஒரு சிந்தனை இல்லாத, பிரக்ஞை இல்லாத ஒரு நபராக மோடி பார்க்கப்படுகிறார். இந்த டேக்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு மீமிம்ஸ் வந்தது. வடிவேலு இப்படி ஸ்டைலில் பார்ப்பார், பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வரியில்லை, அப்போ இனிமேல் பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாரிச்சிட வேண்டியது தான். அப்போ இனிமேல் தான் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கே வந்து மக்கள் போகணும், அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்கீங்க. அதாவது நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இப்படி பேசுகிறீங்க, நேரு, இந்திரா காந்தி, மோடி ஆட்சி பாருங்கன்னு. நேரு காலத்தில் பன்னெண்டு லட்ச ரூபாய் சம்பாதித்தால் இருபத்தைந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அன்றைக்கி இருந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் என்ன வேல்யூங்க? அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டு? அன்றைக்கி பன்னெண்டு லட்சம் இருந்தால் ஒரு நூற்றி இருபது ஏக்கர் வாங்கலாம். இன்றைக்கி பன்னெண்டு லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்க முடியாது நகர, சென்னை நகரத்தை ஒட்டி. என்ன பேசுகிறார் தெரியல. இந்திரா காந்தி பீரியடும் மோடி ஆட்சி பீரியடும் ஒப்பிடுறார். அதாவது தன் ஆட்சி வந்தால் என்னெல்லாம் செய்வோம் என்று சொன்ன பட்டியல் இருக்குல்ல, அந்த பட்டியல் தயவுசெய்து பார்க்க சொல்லுங்க. இந்த கருப்பு பணத்துக்கு கூட போல, நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த அறுபது ரூபாய் இருக்கிற டாலர், அறுபத்தி நாலு ரூபாய் இருக்கிற டாலர் நாற்பது ரூபாய்க்கு வரும்னாங்க. இதை நம்பி பலர் மேடையில் பேசினார்கள், பல பத்திரிகை ஆசிரியர்கள் பொய் புழுகி கொண்டு திரிந்தார்கள். மோடி மட்டும் ஆட்சிக்கு வரட்டும் நாற்பது ரூபா வந்துடும் டாலர்னு. இன்னைக்கு எண்பத்தி ஏழு ரூபா முப்பத்தி ஒரு பைசா. யார் ஆட்சி? என்ன கீழ்ச்சிட்டிங்க? அதாவது பொய், அத்தனையும் பொய். எப்படி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்கி கொண்டிருக்குன்னு கேலி பண்ணுறாங்களோ அதற்கு இணையாக ஐம்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிய அரசு காங்கிரஸ் அரசு. அதன் பிறகு இந்த பத்தாண்டு கால ஆட்சி நூறு லட்சம் கோடி கடன், மொத்தம் நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடனாக இருக்கிறது. அப்போ நீங்கள் வாங்குற ஜிஎஸ்டி வரி என்ன ஆகுறது? அதாவது ஒரு கேலி பண்ணாங்கல்ல, கோயம்புத்தூரில் நடந்ததில்ல அன்னபூர்ணா கதை. அதுக்கப்புறம் பாவம் அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் எங்கேயும் பொது வெளியில் பார்க்கறத சினிமா பார்க்க கூட வருவாரான்னு தெரில. மைதா வாங்கினாலும் ஜிஎஸ்டி, மைதா வாங்கி பன் தயாரித்தாலும் ஜிஎஸ்டி, அப்புறம் வெறும் பண்ணுக்கு ஜிஎஸ்டி, அதில் கிரீம் தடனா ஜிஎஸ்டி. ஒரு மனுஷன் எத்தனை ஜிஎஸ்டி தாங்குவான்னு கேட்டதுக்கு பட்ட பாடு நம்ம பார்த்தோம். அப்போது இதெல்லாம் வந்து உங்கள் காதுக்கே எட்டாத ஒரு பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தனி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏதோ பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு கொடுத்து விட்டால் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் பன்னெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு அர்த்தமா?
அப்போ வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு இவ்வளோ இலவசம் வீடு தரோம், மருத்துவ சிகிச்சை காப்பீடு தரோம் அப்படின்னு சொல்லணும்.
அரிசி தரும் கோதுமை தரும்னு சொல்ல என்ன அர்த்தம்?
ஆ
அப்போ எண்பது கோடி பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறான். அப்போ இந்தியா ஃபுல்லாக நூற்றி நாற்பது கோடி பேரும் பன்னெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும் அர்த்தமா? அந்த அளவுக்கு தான் அறியாமையில் உழன்று கொண்டிருக்கார் மோடி அவர்கள். அவர் வந்து இனி நம்ம ஒன்றும் சொல்றதில்லை. ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து அந்த கும்பமேளா தண்ணியை பார்த்தாலே தெரியலையா? அந்த தண்ணியில் எவனா குளிப்பானா? தண்ணி பார்க்குற வீடியோ பார்க்குறோம்ல, குறைஞ்சபட்ச மனசாட்சி இருக்கிறவங்க அந்த குளத்துல குளிக்கிற பழைய ஹீரோயின்கள், இப்போது இருக்கிற அமைச்சர்கள், தயவுசெய்து வந்து அந்த வீடியோ போடாமலாம் இருக்கலாம். பார்த்தாலே ஒம்பலை இந்த ஆட்சி நடத்தி கொண்டு இவங்க பேசுகிற அந்த வீராப்பு ஜால் ஜாப்பு வசனமெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஓராண்டு நிறைவெல்லாம் கொண்டாடிட்டாங்க. ஆனால் ஓராண்டுக்கு முன்னாடி வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்காங்களா, நிர்வாகிகள் நியமித்து விட்டார்களா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் படிப்படியாக போட்டுட்ருக்காங்க. தலித்துக்கு புறக்கணிக்கப்படுறாங்க, பெண்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, தமிழக வெற்றி கழகத்தில் பதவி கொடுக்கல அப்படின்னு விமர்சனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன தான் தமிழக வெற்றி கழகம் பண்ணணும்?
தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அவர் என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாரு நமக்கு தெரியாது. இப்போது ஒரு வலிமையான மாவட்டத்தில் ஈரோடுன்னா வந்து கவுண்டர் தான் போடணும், முதலியார் தான் போடணும், செட்டியாரை போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ வேலூர் மாவட்டத்தில் வந்து வன்னியர் போடணும், இல்லை தலித்தை தான் நீங்கள் வந்து தலைவராக கொண்டு வரணும், மாவட்ட செயலராக கொண்டு வரணும், வேறு சிறுபான்மை சமூகத்தை போடக்கூடாதுன்றது அவர் ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்கிறார். அதனால் வந்து நம்ம போயிட்டு எப்போவே நுழைஞ்சு ஏன் நீங்கள் வந்து இந்த சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை, இந்த மாவட்டத்தில் இந்த சமூகத்தினர் அதிகம், இவர்கள் ஓட்டு தானே கிடைக்கும், போராட்டம் பண்ணால் அந்த சமுதாயத்துடைய வலிமை கிடைக்கும், இப்பயே போய் நம்ம போய் சொன்னோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்கள் மீடியாவே ஜாதியை பிடித்து கொண்டு தொங்குகிறது. ஒன்றும் இல்லை, தூத்துக்குடியில் தொடர்ச்சியாக அந்த விஜய் மக்கள் மன்றத்தில் இருந்த குடும்பத்தினருக்கு ஒரு பதவி கிடைக்கிறது. அவங்க பார்த்தீங்கன்னா அஜிதா ஆக்னல் ஒரு லேடி, அவங்க அண்ணன் பில்லா ஜெகன் எல்லாமே போஸ்டிங்கில் இருக்காங்க, இருந்தவங்க. இப்போ என்னன்னா தூத்துக்குடியில் வந்து ரெண்டு மாவட்டத்துக்கு ஒரு செயலாளர் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு தொகுதி இருக்குது. அந்த ஆறு தொகுதியில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், விளாத்திக்குளம், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு மூணு மாவட்ட செயலாளர்கள். இதுக்கு பெரிய அடிதடி வெட்டு குத்து தகராறு. காரணம், யாருக்கு என்ன பதவி? மாநில பதவி தருகிறோம், அமைதியா இருங்களா கூட கிடையாது. கட்சியிலே வந்து அதிகாரமிக்க பதவி மாவட்ட செயலாளர் பதவி தான், எனக்கு அதுதான் வேணும்னு அந்த அஜிதா ஆக்டர் சண்டை போடுறாங்களாம். அதுக்கு எதிராக போட்டியிடுறவர் பாலான்னு ஒருத்தர், அவர் மைனாரிட்டி கம்யூனிட்டி. நீங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் ஒரு மெஜாரிட்டி சமுதாயத்துக்கு தான் மாவட்ட செயலர் பதவி தரணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க ஓட்டலில் வச்சு பஞ்சாயத்து பண்ணுகிற அளவுக்கு இருக்கு. எப்படி சென்னையிலிருந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் தலையிடுகிறார், எல்லாம் தலையிட்டு நீங்கள் வந்து பொறுமையா இருங்க, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு தான் பதவி தர முடியும், யாரோ ஒருத்தருக்கு மாநில பதவி தருகிறோம், வேண்டாம் ரெண்டு பேரும் மாடு. அப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இப்படி போட்டா போட்டியோடு நீங்கள் வந்து பதவி வாங்கணும்னா கண்டிப்பாக கட்சியில் டிமாண்ட் இருக்குது, வளர்ச்சி இருக்குது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. நீங்கள் போட்ட பிறகு அவங்க எப்படி பணியாற்றுகிறார்கள், ஒருவேளை வேலையே செய்ய மாட்டாங்க, இப்படிப்பட்ட மார்ஷல் எதுக்குன்னு கேள்வி கேட்கலாம். உடனே போய் நம்ம தலையிட்டோம்னா அது தப்பாக போகும்.
சீருடை பணியாளர் தேர்வாணையத்தை ஏடிஜிபி கல்பனா நாயக் அவங்க தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு டிஜிபிக்கு கடிதம் எழுதுனாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி பரபரப்பாயிட்டு இருக்கு. பெண் டிஜிபிக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலா அப்படின்னு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அரசாங்கத்தை நோக்கி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீச்சு அப்படின்றாங்க. காவல்துறை சீர்கெட்டு கிடக்கிறதா, முதலமைச்சர் என்ன செய்கிறார் அப்படின்னு தமிழக முதலமைச்சரை நோக்கி ஒரு பெரும் விமர்சனம், கடுமையான விமர்சனத்தை எல்லாரும் முன்வைத்துட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டம், ஒன்றை ஆண்டுகள் ஒன்னே கால் ஆண்டுகள் இருக்குது அப்படின்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இப்பயே தேர்தல் பரபரப்போடு தான் இயங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் திமுகவுக்கு எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு மோசமான சூழல் சட்டம் ஒழுங்குல இல்லை காவல்துறை அதை க கட்டுப்படுத்துகிற விஷயத்தில் முதலமைச்சர் தோல்வி அடைஞ்சிட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே உடனடியாக எடுத்துக்கொண்டு விவாதம் செய்தால் அல்லது போஸ்ட்மார்ட்டம் செய்தால் அல்லது செய்தி என்ற அடிப்படையில் எல்லோரும் கொண்டு போய் தப்பு தப்பாக கொண்டு போய் சேர்த்திங்கன்னா கஷ்டம். திமுக அரசுக்கு வக்காலத்து வாங்குகிற ஆள் இல்லை. நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் எவ்வளோ அவமானப்பட்டாங்கன்னு தெரியும். இந்த பிரியாணி ஞானசேகரன் கதை தான். ஆனால் யார் அந்த சாருக்கு நம்ம ஒத்துக்கல, இன்னொரு சார் இல்லைன்றதை தெளிவாக சொன்னோம். லீக் ஆனது டெக்னிக்கல் எரர். ரெண்டாவது இன்னொரு நபர் இருந்தால் இன்னத்தையும் வெளியிட்டிருப்பாங்க. யார்? Women commission, national women commission நேற்று கிழித்து தொங்க போட்டிருக்கும் திமுகவை, அல்லது annamalai தொங்க போட்டிருப்பார். அந்த சிடிஆர் காப்பி கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் திமுகவுக்கு அசிங்கம் ஏற்பட நினைத்திருந்தால் annamalai அந்த சிடிஆர் இருக்கிற பெயரை வெளியிட்டிருப்பார். உண்மையிலே ஃபோன் செய்து சார் பேசிட்டேன் சார், உங்களுக்கு ஒத்துழைப்பாங்கன்னு அந்த ஞானசேகரன் பேசியிருந்தது உண்மையாக இருந்தால் நேத்திக்கு போட்டு திமுக தும்சமாக இருக்கும். annamalai விட்டுருக்க மாட்டார், நேஷனல் உமன் கமிஷன் விட்டுருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? யார் அந்த சார்? டைட்டில் நல்லா இருக்கு, பாலிடிக்ஸுக்கு நல்ல வார்த்தை, பதமான வார்த்தை. ஆனால் உண்மை என்ன?
ஸோ இதை தான் நம்ம எதிர்த்தோம். ஆனால் தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் சில பேருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தால் அல்லது சில பேரை காப்பாற்ற முனைந்தால் கேவலப்பட்டு போவார்கள். அதில் ஒன்றும் இல்லை. இந்த பிரியாணி ஞானசேகரன் விவகாரத்தில் அந்த கோட்டுப்புறம் வட்டச் செயலாளர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கருத்தை கண்டனத்தோடு பதிவு செய்துவிட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். இப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஒரு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துடைய கூடுதல் டிஜிபியின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, ராணிப்பேட்டை சிப்காட் போலீஸ் நிலையத்தின் மீது குண்டு வீச்சு, இதெல்லாம் நடக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு விசாரிக்கணும். ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த உண்மைத்தன்மை என்ன விசாரித்த பிறகு அறிக்கை விடணும். ஏனோ தானோன்னு சொல்லி இந்த டிஜிட்டல் அறிக்கை விட்டீங்கன்னா உங்க நிலைமை கவலைக்கிடம் தான். ஒரு சம்பவம் நடந்த பிறகு அவசரப்பட்டு அறிக்கை விட்டதன் பலன்தான் சென்னை முட்டுக்காட்டில் பெண்கள் காரை திமுக கொடி கட்டிய கார் சேஸ் செய்தது. உடனே என்ன பண்ணாரு அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisamy அறிக்கை விட்டார், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உடனே annamalai, ஐயோ நான் அந்த பக்கம் தான் இருக்கிறேன், என் வீடு அந்த பக்கம் தான் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, இப்படி இல்லாம இருக்கும். உடனே அன்புமணி எல்லா கட்சி தலைவரும் விட்டாங்க. கடைசியில் என்னாச்சு கதை? திமுக கொடி கட்டிய நபர்கள் காரு எல்லாம் சொன்ன என்னாச்சு? கடைசியில் சிக்கியது யாரு? அதிமுக பிரமுகர்கள், அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இப்போ edapadi palanisamy என்ன சொல்ல போறார்? அதில் தான் சொல்றேன், முட்டுக்காடாக இருந்தாலும் சரி, கூடுதல் டிஜிபி விவகாரமாக இருந்தாலும் சரி, ஆற அமர தீர விசாரிங்கள், பிறகு அறிக்கை விடுங்க. திமுக போட்டு தொங்க விடுங்க, கீழிங்க, நாரடிங்க, போலீஸை போட்டு நீங்க என்ன வேணா போட்டு டேமேஜ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் உண்மைத்தன்மை என்ன அது விசாரிங்க. இப்போ இந்த முட்டுக்காடு மேட்டருக்கு வரேன். அந்த சந்துருன்ற ஒரு அக்யூஸ்ட் பிடிச்சி வீடியோ வெளியிட்டாங்க. அவன் யாரு? எம்ஜிஆருக்கு டிரைவராக இருந்தவர் அவங்க தாத்தா. அவங்க தாய் மாமா செந்தில்குமார், சென்னை அடுத்து இரும்புலியூருடைய அம்மா பேரவை செயலாளர். சொந்த செந்தில்குமாருடைய அக்கா மகன் தான் சந்துரு. அவன் தான் அந்த காரை ஓட்டினவன், கார் ரெடி பண்ணவன். சரி, இதில் நீங்கள் இன்னொன்று பார்க்கணும். இந்த கேஸில் மாட்டியிருக்காங்க. இவன் ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸில், கஞ்சா கேஸில் மாட்டியிருக்கான், கிட்னாப் கேஸில் மாட்டியிருக்கான். இப்போது இவங்க கம்ப்ளைண்ட்டில் மாட்டின மெயின் அக்யூஸ் சந்துரு யாருன்னு சொல்லிட்டேன், செந்தில்குமார் ரிலேட்டிவ் செந்தில்குமார் யாருன்னு சொல்லிட்டேன். இதில் இன்னொருத்தன் மாட்டியிருக்கான். இதில் இன்னொருத்தன் மாட்டினது யாருன்னா சந்தோஷ். இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட செயலாளர் அதிமுகவுடைய வினோத். அதிமுக மாவட்ட செயலாளர் நீலகிரியோட இந்த வினோத்துடைய சொந்த சகோதரருடைய மகன் இவன் சிக்கியிருக்கான். இப்போ ரெண்டு பேரும் ஏடிஎம்கே. இப்போ இது வந்து ஏன் நீங்கள் திமுக கொடி கட்டினானுங்கிறதுக்கு விசாரணை வீடியோவில் போட்டான். நாங்கள் டோலை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு கொடைக்கானல் வரைக்கும் போனோம், டோலுக்காக தான் அந்த கொடி கட்டணுன்ட்டான். ஆனால் என்ன மீடியாலாம் போட்டாங்க? திமுக கொடி கட்டிய கார், இப்போது எல்லா மீடியாவும் ட்ரோல் பண்ணாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக போட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு? ஆர்எஸ் பாரதி சொன்னதை விட்டுருங்க. இப்போ நம்ம வெளிப்படையாக இந்த கேஸில் சொல்கிறோம். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அதில் நாலு பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட், நாலு பேரும் சம்மந்தமே இல்லை. First year, second year, third இயர்லாம் எங்கெங்கேயோ படிக்கலாம், எந்தெந்த ஊர். நான் ஏற்கனவே ஒரு சேனலுக்கு ஃபோர்த் எஸ்டேட்டுக்கு பேட்டி கொடுத்தேன். உண்மையிலே மீடியாவாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து அவங்க அப்பா அம்மா பேட்டி எடுத்து போடுங்கன்னு. அவனு டிசி என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க அப்பா அம்மாவெல்லாம் காட்டக்கூடாதுன்ட்டார். அப்பா அம்மாவை காட்டினாங்க, அப்போ தான் அவமானப்படுவானுங்க. நீங்கள் டிஎம்கே கொடி கட்டிக்கிட்டு ஒரு பெண்களை வந்து சேஸ் பண்ணால் தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறது கூட பெரிய தப்பு. அந்த கொடி வந்து உங்களை வந்து பாதுகாக்கும் நினைப்பதும் தவறு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் குறைந்தபட்சம் இந்த முகத்திரை கிழிக்கணும்னா பேரண்ட்ஸ் முகத்திரை கிழிக்கணும். உன் பையன் காலேஜுக்கு அமிச்சா ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் கொடி கட்டிக்கிட்டு நைட்டு மூணே கால் மணிக்கு பொம் பொம்பளைங்க வர காரை சேஸ் பண்ணுறான்னா இவ்வளோ திமிர் இருக்கணும். லித்வான் சன் ஆஃப் வெங்கடேசன், என்ன இவங்களாம் தெரியணும், ஊட்டியில் படிக்கிறான், B B A second year S R M college. Vishwesh B Tech third year S R M college. நான்காவது நபர் Ashwin B Tech third year S R M college. யோசித்து பாருங்க, மூணு பேர் இவனுங்க காலேஜ். இவனுங்க தான் டாடா சஃபாரியில் கொடி கட்டின வண்டியில் வந்தது. இன்னொரு தார், மகிந்திரா தார் கிரே கலர் வெஹிக் வண்டி, அதில் அந்த பையன் தமிழ் குமரன், அவன் திருவண்ணாமலை, அவன் பிபிஏ செகண்ட் இயர் எஸ்ஆர்எம். இன்னொரு பையன் Ashiq B Tech second year S R M. இந்த சந்தோஷ் தான் பாஸ்ட் அவுட். இவன் திருப்பதியில் லா காலேஜ் படிக்கிறாங்கிறாங்க. ஸோ யோசித்து பாருங்க, இந்த பசங்க நீங்கள் நைட்டு போய் ஒரு இடத்துல பார்க்குறீங்க, சுற்றி பார்க்குறீங்க, வேடிக்கை பார்க்குறதுலாம் பரவாயில்ல. உங்கள் கார் உரசியதாக சொல்லப்பட்ட அந்த பெண்கள் பயணித்த காரை துரத்தி கொண்டு சென்று நீங்கள் வீடு வரை போய் மிரட்டிட்டு வந்துட்டீங்க. அவங்க இடியட்னு திட்டினாங்க, நீங்கள் போய் ரியாக்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. ஆனால் உங்களால் எத்தனை பேருக்கு பிரச்சனை? அன்றைக்கி மறுநாள் ஃபுல்லாக போலீ போலீஸும் தப்பு பண்ணியிருக்குதுல. என்ன பிரச்சனைனா, போலீஸ் வந்து புகார் வாங்கும்போது திமுக கொடி கட்டிய கார்னு இவங்க சொல்லலை. ரெண்டாவது, மூணே கால் மணிக்கு நீங்கள் பீச்சுக்கு போகிறீங்க, முட்டுக்காடுக்கு போகிறீங்கன்னு பெண்களை பார்த்து போலீஸார் கேட்டதாக ஒரு தகவல். மூணே கால் மணிக்கு லேடிஸ் முட்டுக்காடுக்கு போனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கே வம்பு பண்ணுறான், தகராறு பண்ணுறான், அல்லது கடத்தி கொண்டு போகிறதுக்கு முயற்சி தான் நீங்கள் புகார் புகார் வாங்கிட்டு நடவடிக்கை தான் எடுக்கணும். ஸோ இந்த விவகாரத்தில் டோட்டலாக எக்ஸ்போஸ் ஆனது எதிர்கட்சிகள். நாலுங்கட்சிக்கு யாருன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் உண்மை இருக்கா இல்லையான்னு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு ஒரு பக்கம். சரி, இப்போ கூடுதல் டிஜிபி விவகாரத்துக்கு வந்துடுறேன். கூடுதல் டிஜிபி விவகாரத்தில் யூஎஸ்ஆர்பி என்று சொல்லப்படுகிற யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, சீருடை பணியாளர் தேர்வு மையம், கான்ஸ்டபிள், போலீஸில் கான்ஸ்டபிள், எஸ்ஐ, அப்புறம் தீயணைப்புத்துறை, இதெல்லாம் தேர்வு செய்கிற ஒரு நிறுவனம் தான் அது, அரசு நிறுவனம். இந்த இடத்துல ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி விபத்து நடக்கிறது. என்ன விபத்து? ஏசிலேருந்து ஃபயர் ஆகி அதில் இருக்கிற வால்பேப்பர், அப்புறம் அந்த பீரோ சைடில் இருந்த சில கேபிள்லாம் பற்றிட்டு எரிஞ்சிருக்கு. இவ்வளோதான் நடந்திருக்கு. உடனே இந்த அம்மா வந்து இந்த கூடுதல் டிஜிபி கல்பனா நாய்க்கு வந்து புகார் கொடுத்துருக்காங்க. எப்போ புகார் கொடுத்தாங்க தெரியுங்களா? அந்த இந்த சம்பவம் நடந்த உடனே போலீஸ் வந்துட்டாங்க, தீயணைப்புத்துறை வந்து விட்டது. அந்த ஏர் கண்டிஷன் சர்வீஸ் பண்ண மிஷின் ஓனர் ஏஎம்சி எல்லாம் வந்துட்டான், ப்ளூ ஸ்டார் கம்பெனி எல்லாம் வந்துட்டான். எல்லாம் வந்து ப்ளூ ஸ்டார் கம்பெனி ரிப்போர்ட் கொடுக்குறான். இந்த ஏசி வந்து தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் கல்பனா நாயக் அலுவலகத்தில் இல்லை என்பது முதல் உண்மை. காலையில் ஒன்பது மணிலிருந்து ஏசி ஓடிட்டு இருக்கு, பதினொன்றரை மணி வரைக்கும் வரல. விபத்து நடந்த நேரம் பட்ட பகல் பதினொன்றரை மணி ஒன்று. அடுத்து எப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வரத்துக்கு முன்னாடி ஏசி போட்டுடணுமா, ஏசி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு வேளை ஒரு மணிக்கு வரலாம், நான்கு மணிக்கு போகலாம், தொடர்ச்சியாக ஏசி ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏசி ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏற்பட்ட ஷார்ட் சர்க்கியூட்டில் விபத்துன்னு அந்த Blue Star company fire service எல்லாம் கொடுத்துட்டாங்க. இது ஜூலை இருபத்தொன்பது சம்பவம். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பதினஞ்சு நாள் விடுப்பு அந்த அம்மா. அந்த அந்த சம்பவம் நடந்த மறுநாள் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை விடுப்பில் இருந்து அதன் பிறகு வந்து ஒரு டிஜிபிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. டிஜிபிக்கு என்ன லெட்டர் எழுதுறாங்கன்னா, இந்த அலுவலகத்தில் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் சில ஊழல்கள் நடந்து கொண்டிருந்தன. அதாவது கான்ஸ்டபிள் எஸ்ஐ தேர்வில் நடந்த ஊழலை நான் கண்டுபிடித்து வைத்திருந்தேன். அந்த டாக்குமெண்ட்டும் என்னையும் சேர்த்து முடித்து விடுவதற்கு தான் இந்த தீ விபத்து ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னு. ஏங்க, ரெண்டு நாளில் என்கொயரியை முடிச்சிட்டாங்க ஃபயர் சர்வீஸும். பட்ட பகலில் உங்களுக்கு அந்த இடத்துல மட்டும் தீ விபத்து ஏற்படுகிற மாதிரி பண்ணால் அந்த அலுவலகத்தில் நாலு மாடி இருக்குது, நாலு மாடியில் எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க, ஏடிஜிபி இருக்காங்க, அவங்களுக்குலாம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா? மற்ற ஊழியருக்கு உத்தரவாதம் இல்லையா? உங்களை மட்டும் பிளான் பண்ணி காலி பண்ண முடியுமா? சிபிசிஐடி ஆஃபீஸ் இருக்குது பழைய கமிஷன் ஆஃபீஸில் பக்கத்துலேயே. அந்த பில்டிங் வெடித்தால் என்ன ஆகும்? ஒரு ஏசியில் ஃபயர் ஆகுது, அது என்ன விஷயம்னு அட்டன் பண்ணிட்டாங்க. சரி, இந்த ஆறு மாதம் அந்த ஊழலை பற்றி ஏன் நீங்கள் வாய் திறக்கல? அது கேஸ் கோர்ட்டில் இருக்குது, பெண்டிங் இருக்குது. இந்த எஸ்ஐ செலெக்ஷன், கான்ஸ்டபிள் செலெக்ஷன் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. அதில் இந்த மாதிரி தான் ஊழல் கண்டுபிடித்ததாக சொல்கிறார்கள். இப்போது அந்த துறைக்கு பொறுப்பாகி வந்திருக்கிற ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி சுனில்குமார் ஹைகோர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஒரு ஆர்டர் ரிலீஸ் பண்ணிட்டார். பாஸ் ஆனவங்க யார் யாருன்னு ரிலீஸ் பண்ணிட்டார். இப்போ இந்த ஊழலை கண்டுபிடித்திருந்தால் நீங்கள் வெளியிட்டிருக்கணும்ல, இந்த காவலர் தேர்வாணையத்தில் என்ன ஊழல் அப்படின்னு வெளியிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லையே. ஆனால் பழைய சம்பவத்தை நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கு லீக் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா. இதனால் என்ன பயன்? உடனே இன்னைக்கு எடப்பாடி காலையிலே கூடுதல் டிஜிபிக்கு அந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை, பெண் போலீஸ் அதிகாரி பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கொதிக்கிறார் எடப்பாடி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்கள் ஆட்சி காலத்தில், அதாவது இந்த கம்ப்ளைண்ட்ல உண்மையா பொய்யான்றது நானும் பேச போறேன், நீங்களும் பேச போறீங்க, நீங்கன்றது எடப்பாடிய. சரி, உங்கள் ஆட்சி காலத்தில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை பாலியல் துன்புறுத்தல் செய்த ஒரு ஐஜியை என்ன பண்ணீங்க? ஒரு எஸ்பி லெவல் ஆபீசரை ஒரு ஆண் அதிகாரி பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக புகார் கொடுத்தார். அந்த வழக்கில் என்ன செய்தீர்கள்? அவரை தப்பிக்க வைத்தீர்களா இல்லையா?
அந்த வழக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு சிபிசிஐடி கோர்ட்டில். நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை நீங்கள் வந்து அந்த புகாரை எடுத்துக்கொள்ளாமல் அந்த அம்மா நோகடிச்சு அந்த அம்மா டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த கேஸை தமிழ்நாடு நடத்துவதற்கு முனைந்தார். அப்படிப்பட்ட ஆட்சி நடத்திவிட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. இது வந்து இது நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். அப்போது உங்கள் ஆட்சி காலத்தில் அந்த ஐஜியை நீங்கள் சஸ்பெண்ட் செய்து எஃப்ஐஆர் போட்டு கைது செய்திருந்தால் உங்கள் ஆட்சியை கொண்டாடிப்போம், எல்லாரும் கொண்டாடிப்பாங்க. ஏன் விட்டீங்க? அதன் பிறகு ராஜேஷ் தாஸ், இன்னொரு பெண் போலீஸ் எஸ்பி லெவல் அதிகாரி தொந்தரவு செய்த பிறகு என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் எல்லாம் பெரிய குரல் எழுந்த பிறகு அந்த அம்மா புகார் கொடுத்த பிறகு காம்ப்ரமைஸ் செய்து அந்த வழக்கில் நீர்த்து போக செய்தீர்கள். ஆனால் அந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரி விடாப்பிடியாக இருந்த பிறகு வழக்கில் செய்து கைது செய்யப்பட்டார். யோசித்து பாருங்க, உங்க ஆட்சி காலத்தில் பெண் போலீஸ் அதிகாரிக்கு என்ன நிலைமை? பேசுவீங்களா? அப்போ என்ன உண்மைத்தன்மை என்பதை விசாரித்து, தீர விசாரித்து, இப்போ கூட கூடுதல் டிஜிபிக்கு ஒரு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்க, விசாரிங்க. ஏன் ஆறு மாத காலம் அந்த அம்மா மௌனமாக இருந்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதன் பிறகு இப்போ ஆர்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஓய்வு பெற்ற டிஜிபி சுனில்குமார். அப்போ அந்த ஆர்டர்ல என்ன கோளாறு கண்டுபிடிச்சு ரிலீஸ் பண்ணுங்க. மீடியா அதை போட்டு பிச்சு எறிவாங்க. யார் தவறு செய்தார்கள்? திமுக அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது, புதிதாக பொறுப்பேற்ற டிஜிபி சுனில்குமார் தவறு செய்திருக்கிறார், விடாதீங்க. அதை தான் நீங்கள் பிரச்சனை கையில் எடுத்துருக்கணும். அதை விட்டு என் உயிருக்கு பாதுகாப்புன்னு ஆறு மாதம் கழிச்சு அந்த பழைய பேப்பர் லீக் பண்ணுறீங்க, என்ன பிரயோஜனம்? கேஸே க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே, technical error, fault error, short சர்க்கியூட்னு. அதனால் நான் எதிர்கட்சி தலைவருக்கு அன்போடு கேட்டுக்கொள்வது, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி பாஜக மேலே ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. அதே நேரத்தில் திமுக முதலமைச்சர் ஸ்டாலினும் இப்படிப்பட்ட புகார்கள் வந்தால் அவர்கள் பதில் சொல்கிறேன் என்று ஆத்திரப்பட்டு இந்த பிரியாணி நான் செய்கிற மாதிரி மாட்டிக்காதீங்க. அவன் கட்சியில் உறுப்பினரே இல்லைன்னு சொல்லிவிட்டீர்கள். ஆனால் உறுப்பினரே இல்லாத ஒருத்தன் எப்படி எல்லா மாநாட்டுக்கு வருவான்? எப்படி ஒரு அமைச்சர், மாவட்ட செயலர் அமைச்சர் வீட்டில் உட்காந்து சாப்பிடுவார்? இதற்கெல்லாம் அந்த காரணம் வட்டச் செயலாளர். அந்த வட்டச் செயலாளர் முதல் நாள் விசாரணையின் போது அவரை அழைத்து கொண்டு சென்று விட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இதற்கெல்லாம் வந்து அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நீங்களும் பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை. ஒரு பிரியாணி கடை ஞானசேகரன் கட்சியின் மானத்தை வாங்கி விட்டான் என்பதை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க கட்சி உறுப்பினராக இல்லையான்றதை விட அவன் வந்து ஒரு கோயில் இடத்துல இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கான், அவனை கட்சி காப்பாற்றுற அளவுக்கு வட்டச்செயலாளர் இறங்கி செயல்படுறாரு. அவர் வீட்டில் அமைச்சர் மாசுமணி சாப்பிட்ருக்காருன்ற புகைப்படம் வந்து விட்டது. அதன் பிறகு நீங்கள் எடுத்த நடவடிக்கை இருக்குல்ல, அதுதான் அசிங்கம். எனவே எல்லா ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் பொறுப்போடு செயல்படணும்.
நன்றி.
நன்றி.